நண்பர்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு காலிமனை இடம் விற்பனைக்கு பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா குடியிருப்பு நிறைஞ்ச பகுதி, பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே சும்மா நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. பாருங்கள், வீடுகள்லாம் வந்து நிறைஞ்ச இடம், ஒரு அருமையான சைட்டு. பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரிக்கு நல்லா ஒரு இருக்கக்கூடிய ஏரியா. அப்பார்ட்மெண்ட்டு எல்லாம் வாடகைக்கு இருக்காங்க. அந்த மாதிரிக்கு பில்டிங்லாம் கட்டிகிட்ருக்காங்க. நல்லா ஏரியா பார்த்தீங்கன்னா சூப்பரான ஏரியா. பாருங்கள், இப்போ பில்டிங் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், செங்கல் கட்டம் நல்லா பெரிய கட்டமாக ஆகிட்டுருக்கு. நம்ம இதிலிருந்து மெயின் ரோட்டுக்கு இதுலேயும் போய்க்கலாம். தார் ரோடு பக்கத்துலேயே அந்த இடத்துலையும் தார் ரோடு மெயின் ரோடு. வாங்க சைட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, 30 அடி ரோடுங்க. நேராக பாருங்கள் சைட்டு, இது கார்னர் சைட்டுக்கு அடுத்த சைட்டு. சைட்டு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டாக வருது. இந்த சைட்டு வந்து கார்னர். இந்த வண்டி நிற்கிறது வந்து எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு சைட்டு கார்னர் சைட்டு, இதுக்கு அடுத்த சைட்டாக வருது. பாருங்கள், இந்த கல், இந்த கல், அந்த கல், இப்படி வந்து 30 அடிங்க. அகலம் வந்து 30 அடி, தெற்கு வடக்கில் 30 அடி, கிழக்கு மேற்கில் 60 அடி. பாருங்க, இது வந்து அந்த கல். மொத்தம் இதில் 1800 சதுரடிங்க இடம். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. பாருங்க, பக்கத்துலேயே வீடு ஆகிட்டுருக்கு, இப்போ புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. அது மாதிரி முன்னாடியும் வீடு இருக்குது. இல்லை சுற்றி நல்லா டெவலப்பான ஏரியா. அதுவும் ஓட்டு வீடு குடியிருக்காங்க. அது அந்த புறம் ஒரு வீடு, சுற்றியுமே வீடு இருக்குது. பாருங்கள், அது அப்பார்ட்மெண்ட்டு, நம்ம முன்ன அது அப்பார்ட்மெண்ட் வீடு. இந்த பக்கம் பிளாட் போட்டு அந்த இப்போ வீட்டு வேலையை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி வந்துக்கு 800 ரூவா. இன்றைக்கி ரேட்டு 800 ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. அது வந்து டிடிசிபி. இது டிடிசிபி இல்லாதனால ஒரு நம்ம ஒரு 650 ரூபாய்க்கு பண்ணலாம். அந்த மாதிரிக்கு இந்த சைட்டு கிழக்கு பார்த்த சைட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வீடு கட்டுறதுக்கும் சரி, இல்லை வாங்கி போகிறதுக்கும் சரி, இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லா ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு டு சென்னிமலை ரோட்டில் தண்ணீர் பந்து பாலத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு அர்ஜென்ட் விற்பனை. அதனால் உங்களுக்கு வந்து தேவைப்படுற சீக்கிரம் நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் பக்கத்தில் விசாரிச்சுட்டே நீங்கள் வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உடனடியாக அது ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய இடம். ஒரு அர்ஜென்ட்டுக்காக இது கொடுக்குறாங்க. நண்பர்களே, வாங்க மெயின் ரோடு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் ரோடுங்க. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இது வந்து தண்ணீர் பந்த பாளையம் பஸ் ஸ்டாப்பு அடுத்தது. இதுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பு இது ஞானிவளை பிரிவு.
பஸ் வசதி இருக்குது. சித்திக்கூருக்கு பஸ் வசதி இருக்குது. பஸ் வருது பாருங்க. இது வந்து சென்னிமலை டு வெள்ளோடு ஈரோடு மெயின் ரோடுங்க. சித்திக்கூருக்கு பஸ் இருக்குது. நண்பர்களே, உங்களுக்கு வாங்கி போட்டோம் சீக்கிரடியாக உடனடியாக விற்பனைக்கு ஆகிரும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். பாருங்க, மெயின் ரோடு நல்லா உங்களுக்கு ஏரியா, அருமையான ஏரியா. பார்த்தீங்கன்னா சென்னிமலைக்கு 7 கிலோமீட்ரு. பாருங்கள், போர்லேயே போட்டிருக்கு. சென்னிமலைக்கு 7 கிலோமீட்ரு, ஈரோட்டுக்கு 18 கிலோமீட்ரு. இது வந்து இப்படி ஞானிபாளையம் போகிற பிரிவில் பஸ் ஸ்டாப் இப்படி திரும்பினதையுமே நம்ம இந்த பிரிவில் அப்படியே திரும்பினதையுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையே அப்படியே ரைட் எடுத்துக்கலாம். ரைட் எடுத்தோம்னா அப்படியே நடந்து போகிற தூரத்துலேயே நம்ம சொன்ன காட்டின சைட் இருக்குது. நண்பர்களே, உங்களுக்கு அருமையான இடம் இது. உங்களுக்கு இப்படி வாங்கக்கூடிய ஒரு இது இருந்தால் உடனே தகவல் கொடுங்க. இன்றைக்கி இந்த காலத்தில் நல்ல இடத்தினுடைய ரேட்டு இன்னும் ரேட்டு வந்து அதிகமாக ரீச் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக வந்து இடத்த பார்த்துட்டு வாங்குங்க. லேட் பண்ணிங்கன்னா இன்னும் ரேட்டு அதிகமாக கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பக்கத்தில் சைட் போட்டு விற்றுட்ருக்காங்க. இன்றைக்கி இந்த காலத்தில் டிடிசிபி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுறதுன்னா ரேட்டு அந்த இடத்துல இந்த இடத்துலையே 1500 ரூபாய்க்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உடனடியாக நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.